Hi all, seven chakras பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இல்லையா? செவன் சக்ராஸோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அது பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும், நமக்கு அது எப்படி முக்கியம், என்னென்னலாம் அது நமக்கு ஆக்டிவேட்டில் இருந்தால் என்னென்னலாம் கொடுக்கும், ஆக்டிவேட் இல்லைன்னா என்ன மாதிரி விளைவுகளை கொடுக்கும்ன்றதெல்லாமே மோஸ்ட் ப்ராப்ளி தெரியும். இருந்தால் கூட இப்போ நம்ம அதையும் சேர்த்து இன்னொரு சக்ரா, ரொம்ப முக்கியமான மறைக்கப்பட்ட சக்ரா, அது பேர் ப்ராஸ்பர்ட்டி சக்ரான்னு சொல்கிறாங்க. நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாக நமக்கு தடைப்படக்கூடிய இந்த பண வரவு, இந்த பணம் எப்போவுமே கர்மா மாதிரி பணம் சம்மந்தப்பட்டு பிரச்சனையிலே இருப்பாங்கள, குடும்பம் குடும்பமாக எப்போவுமே வறுமையிலே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், நமக்கு மணி பிளாக்கேஜஸ், தடைகள், இதெல்லாமே வந்து இந்த ஒரு சக்கராவை ஹீல் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏங்க இதை சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, பெரும்பாலும் இதை வெளியில் சொல்கிறதே கிடையாது. இந்த சக்ரா செவன் சக்ராஸ் ஒரு ஒரு கலர்ஸ் இருக்குல்ல, ரெட்டு, ப்ளூவு, க்ரீனு, எல்லோ, ஆரஞ்சுன்னு இருக்கும் ஒரு ஒரு சக்கராக்கும். நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஆனால் இந்த Vasundhara chakra வந்து கோல்டன் கலரில் லைட்டு. அப்படி மறைக்கப்பட்ட அந்த Vasundhara chakra பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதன் விளைவுகள், அதனுடைய இம்பார்ட்டன்ஸ், அது இருந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போட்டுடணும் அவசியமாக. ஒரு நல்ல விஷயம் நம்ம பிறருக்கு கொடுக்கணும் அப்படின்னா பொருளாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம எது வேணாலும் கொடுக்கலாம். ஸோ ஒரு லைக் போட்டிங்கன்னா அடுத்தவர்களுக்கு இது சீக்கிரமாக ஷேர் ஆகும், காட்டப்படும், அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இது பயன்படும், உங்கள் மூலியமாக இது நிறைவேற்றப்படும். அதற்காக ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ செவன் சக்ராஸ் ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படின்றது தெரியும். இருந்தாலும் சில பேருக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத சொல்லிவிட்டு உங்களுக்கு எயிட் சக்ரா பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, செவன் சக்ராஸ் அப்படின்னும்போது மூலாதார சக்கரம், அதுக்கப்புறம் நம்மளுடைய சுவாதிஷ்டானா, அப்புறம் மணிப்பூரகம், அப்புறம் அனகாதம், அதுக்கப்புறம் விஷுதி சக்ரா, அப்புறம் ஆக்னா சக்ரா, அதுக்கப்புறம் க்ரௌன் சக்ரா, சகஸ்கரா சக்ரா. ஸோ இந்த ஏழு சக்கரங்கள் நம் உடலில் பெரும் பங்கு வகிக்கின்றன. அதாவது நம்மளுடைய எனர்ஜிஸ் ஃபுல்லாக இந்த சக்கரங்கள் அடிப்படையிலேயே இருக்கின்றது. இந்த சக்கரங்கள் வந்து பிளாக்கேஜில் இருக்குது. எப்படி பிளாக்கேஜ் ஆகும் அப்படின்னா, நம்ம எப்போவுமே கோவத்தில் இருக்கோம், எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், எப்போவுமே நெகட்டிவ்ல இருக்கோம், எப்போவுமே எதிர்மறை எண்ணங்களால் சூழப்பட்டிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த சக்ரா எனர்ஜி சென்டர்ஸ் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, கல் போட்டு அடைச்ச மாதிரி இந்த எனர்ஜி பிளாக்கேஜஸ் வந்து அந்த ஒரு எனர்ஜியை வெளிப்படாமல் தடை செஞ்சு நம்ம உடம்புல அந்த ஆற்றலை கம்மி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதன் விளைவாக நமக்கு எப்போவுமே சோர்வு, நமக்கு எப்போவுமே டென்ஷன், நமக்கு எப்போவுமே ஒரு மாதிரி பயம், எப்போவுமே பதட்டம், இதெல்லாமே ஏற்படுத்தும். இப்போ பார்த்திங்கன்னா ரூட் சக்ரா அப்படின்னு பார்த்திங்கன்னா மூலாதார சக்ரா, அது பண ஆற்றலோடு இணைந்தது தான். இந்த மூலாதார சக்ரால நமக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது, அந்த சக்ரா வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்னா அது எப்படி தெரியும் அப்படின்னா நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். பணத்தில் அடிபடுவோம், எப்போவுமே பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சக்ராவை நம்ம ஹீல் பண்ணணுங்க, ரூட் சக்ரா. அடுத்து நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்ரா எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தொப்புளுக்கு கீழே ஒரு இன்ச்சுக்கு கீழே இருக்கும். அதுவுமே வந்து இந்த ஃபர்டிலிட்டி, இந்த ஆரோக்கியமான உறவுக்கு, அதுக்கப்புறம் செக்ஷுவல், எமோஷ்னல், ரொம்ப நம்மளுக்கு டக்கு டக்குன்னு மூட் ஸ்விங்ஸ்லாம் ஆகுதுல்ல, அதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியது எது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம். அது இம்பேலன்ஸில் இருக்கும்போது நமக்கு அடிக்கடி மூட் ஸ்விங்ஸ் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு திட கோவம் வரும், திடீர்னு ஒரு மாதிரி பதட்டம் வரும், திடீர்னு ஒரு பயம் வரும், மாறிக்கிட்டே இருக்கும் குணம். அடுத்து தொப்புளுக்கு மேலே, தொப்புள் கிட்ட மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா மணிப்பூரக சக்கரம். இது என்ன, இதனுடைய எனர்ஜி வந்து பிளாக்காக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா நமக்கு நம்மளை பற்றினே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்காது. ரொம்ப ரொம்ப கம்மியான தாழ்வு மனப்பான்மையில் இருப்போம். அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கவே முடியாது, எப்போவுமே குழப்பிக்கிட்டே இருக்கும். இந்த எனர்ஜிஸ்லாம் கம்மியாக இருக்கும்போது பிளாக்ல இருக்குது இந்த சக்ராஸ் அப்படின்றத இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஹீல் பண்ண பண்ண நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும், நமக்கு ஒரு இந்த ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமான ஒரு எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கும் நமக்குள். அனஹாதா இது சொல்லவே வேணாம், பெரும்பாலும் வந்து இதய பகுதியில் தான் நமக்கு ஒரு வலி உண்டாகிற மாதிரி இருக்கும். உறவுகள் ரீதியாக ஏதாவது ஒரு பண வேதனை, எந்த வேதனை வந்தாலும் மனசு தான் பாதிக்குதுன்னு இல்லை. ஸோ ஹார்ட் சக்கரா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சக்கரம். அன்பு, கருணை இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். அடிபடுறதே அங்கே தான், ஏன்னா அங்கே தான் ரொம்ப எமோஷ்னல் வீக்காக இருக்கும். அதனால் இந்த ஒரு எனர்ஜி கம்மியாக இருக்கும்பொழுது நமக்கு அதிகமான உறவுகள் சார்ந்து பிரச்சனை வரும். அப்புறம் ஹார்ட் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு வரும். நெக்ஸ்ட்டு விசூதி சக்கரான்னு சொல்லுவோம். இது என்னென்னா நம்ம தோன்றக்கூடிய வார்த்தைகளை சொல்ல முடியாமல் தவிப்போம்ல, மனசுக்குள்ளே தோன்று அது வார்த்தைகளாக நம்மளால் சொல்ல முடியாது, பேசுறதுக்கே நம்மளால் முடியாது. இது வந்து விசுதி சக்கரா எனர்ஜி பிளாக்காக இருக்கும்போது கருத்தை கருத்துக்களை சரியாக சொல்ல முடியாமல் தவிப்போம். என்ன வார்த்தைகள் போட்டு பேசணுன்னே தெரியாது, சொல்ல தவிச்சு அந்த வார்த்தைகளை முழுங்கிடுவோம். அது ஹீலாக ஹீலாக இந்த தைராய்டு ப்ராப்ளம், தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாமே ஹீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம பேச முடியும், கருத்துக்களை மற்ற மற்றவருக்கு புரிய வைக்க முடியும். அடுத்து ஆக்னா சக்ரா. இது நமக்கு புருவ மத்தியில் இருக்குது. எப்பொழுதுமே இறையாற்றலுடன் தொடர்புடையது, அதாவது பிரபஞ்சத்தோட தொடர்புடையது, இறை சக்தியோட தொடர்பு உடையது. அப்படின்னா நம்ம இன்ட்யூஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த ஆக்னா சக்ரா நல்லபடியாக வழி நடத்துகிற ஒரு இறை சக்தியோட கனெக்ட் பண்ணக்கூடியது தான் இந்த ஆக்னா சக்ரா. அடுத்து சகஸ்கரா சக்ரா. இது வந்து தெய்வத்துடன் இணைப்பு, இதுவுமே அதே மாதிரி தான். ஸோ இது ஆன்மீக பாதையில் போகிறதுக்கு நல்ல ஒரு வழியை கொடுக்கும். அந்த எனர்ஜி பிளாக் இருக்கும்போது பெருசாக தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கும், அந்த மாதிரி. ஸோ தெய்வத்து கூட கனெக்ட் ஆக முடியாதபடி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும்.
இந்த சகஸ்கரா சக்ரா நம்ம தலையில் உள்ள நரம்பு மண்டலங்கள் அனைத்தையும் கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கு.
ஸோ எல்லா சக்கராஸ்க்கும் ஒரு ஒரு கலர்ஸ் இருக்குது. இப்போ பேஸ்லேருந்து தான் போகணும், எப்போதுமே கீழேருந்து தான் சக்தியை மேலே கொண்டு வருவாங்க, மேலே நெத்தி பொட்டுக்கிட்ட.
கொண்டு வருவாங்க. அதான் குண்டலினி சக்தின்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் பண்ணுறது இல்லை. இப்போது நம்ம என்னென்னா மூலாதார சக்ராவோட கலர் கீழே எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆசனவாய் பகுதிக்கும் நம்மளுடைய பிறப்பு உறுப்புக்கும் நடுவில் ஒரு பாயிண்ட் இருக்கும். அதுதான் வந்து மூலாதார சக்ரா, முதுகெலும்பு பின்னாடி இருக்கிறது. அது என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா ரெட் கலரில் இருக்கும். அடுத்து சுவாதிஷ்டானா நம்ம தொப்புல இருந்து ஒரு ஒரு இன்ச்சு கீழே இருக்கும், அடிவயிற்று பகுதி ஆரஞ்சு கலரில் இருக்கும். அடுத்து மணிப்பூரக சக்கரம் நம்ம தொப்புள் கிட்ட ஒரு ஹாஃப் இன்ச் மேலே எல்லோ கலரில் இருக்கும். அடுத்து நம்ம ஹனாதா ஹார்ட் சக்ரா, இது பச்சை கலரில் இருக்கும். நெக்ஸ்ட் விசுதி சக்ரா, அது ப்ளூ கலரில் இருக்கும், நீல கலரில் இருக்கும். அடுத்து நம்மளுடைய ஆக்னா சக்ரா, அது வந்து ஊதா கலரில் இருக்கும். அடுத்து நம்மளுடைய சகஸ்கரா சக்ரா, அது ஒரு மாதிரி மெரூன் இன் மெரூன் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இல்லைனா ஒயிட் லைட் நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்றதையும் சொல்லிக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பீஜ மந்திரம்னு இருக்குது. ஒரு ஒரு சக்ராஸ்க்கும் அந்த பீஜ மந்திரத்தில் ஒலிக்கும் பொழுது அந்த சக்ராஸ் ஆக்டிவேட் செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் உணவு மூலயமாவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மூலயமா எடுத்துக்கலாம். இப்படி பல விஷயங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ வசுந்தரா சக்ராக்கு வருவோம். இந்த Vasundhara chakra எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் பூமியில் கால் பாதம் படக்கூடிய இடத்தில்தான் இருக்கின்றது. அதாவது பூமி தாயோட எனர்ஜி நம் கால் வழியாக உள்ளுக்கு செலுத்தப்படுவதே அந்த ஒரு Vasundhara chakra மூலியமாக தான் நம்மளுடைய கால் பாதம் கீழே இருக்கின்றது. இந்த வந்து ஒரு சக்ரா ஆக்டிவேட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பூமியிலேருந்து நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி மேல் நோக்கி வரும்பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து சக்கரங்களுமே சக்தி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவுக்கு மெயின் திங்கே இந்த ஒரு வசுந்தரா சக்கராவை ஆக்டிவேட் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மா வழி வந்த நமக்கு இந்த தடைகள் அனைத்தும் இந்த சக்கராவை ஹீல் பண்ணுறதுனால சரி செய்யப்படும். எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா காலையில் வெறும் காலில் புல்லு மேலேயோ இல்லை மண்ணுலேயோ நல்லா இந்த பீச் மணல்லையோ வெறும் காலில் அழகாக அதை உணர்ந்து நடக்க ஆரம்பிங்க. இல்லை நிற்கலாம். நின்று கண்ணை மூடி என்ன நினைக்கணும் அப்படின்னா காலில் ஒரு தங்க ஒளிவட்டம் இருக்கிறதாக கற்பனை பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூமியிலேருந்து ஒரு தங்க நிற ஒளி வந்து கால் வழியாக நம்ம உடம்பு முழுக்க பரவுறதாக கற்பனை பண்ணி அது அப்படியே நம்மளை சுற்றி அப்படியே ஒரு ஆறாவாக ஃபார்ம் ஆகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஓம் வசுந்தராய நமக அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை நீங்கள் இதை ஜபிச்சுட்டே வரும்பொழுது அது ஆக்டிவேட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம் முன்னோர்களுடைய தடைகள், அவர்கள் வழி வழி வந்த கர்மாக்கள் அனைத்தும் இந்த ஒரு ஒளி சக்தியினால் அழிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு, என் பூமி தாயே நீ அளிக்கும் வளத்திற்கும் பாதுகாப்பிற்கும் ஆசீர்வாதத்திற்கும் நன்றி நன்றி நன்றின்னு மனமார்ந்து சொல்லணும்.
நம்மளை சுற்றி அந்த ஒரு ஒளிவட்டம் பரவுறதா கற்பனை பண்ணிக்கிட்டேன். இதை நீங்கள் இருபத்தி ஒரு நாள் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றம், உங்கள் பண தடைகள் அனைத்தும் நீக்கப்படும், உங்ககிட்ட பணம் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் முயற்சியும் செய்யணும். அதையும் தாண்டி ஒரு வித தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்ல, கிட்ட வர மாதிரி இருக்கும், வராத பணம், அந்த இதெல்லாம் உங்களுக்கு நீக்கப்படும். இன்னும் இதை பற்றி நிறைய டீட்டெயில் வேணும்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு நன் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஹீலிங் கிளாஸ் வேணுங்க, என்னுடைய கர்மாக்கள் மூலியமாக நான் அனுபவிச்சுட்டே இருக்கேன் வழி வழியாக அப்படின்னா, மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டட் டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, எப்போவுமே ஒரே மாதிரி பிரச்சனையே வீட்டில் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது, நான் எப்பொழுதுமே பயத்திலே இருக்கேன், எப்போவுமே பதட்டத்திலே இருக்கேன், எப்போவுமே அதே சூழ்நிலையே நான் சந்திச்சுட்டே இருக்கேன் அப்படின்றவங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம்.
மட்டும்.
செப்டம்பர் ஒம்பது முதல் நாலு நாள் கிளாஸ் நடக்க நடத்தப்படுகிறது ஆன்லைன் மூலியமாக. உங்களுக்கு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ், மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பர்சனலாக பேசினாலும் வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடிய ஒரு லைக் அடுத்தவங்களுக்கு சீக்கிரமாக போய் சேரும். அதனால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.